என் அன்பு வணக்கம்.
இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த நெல்லிக்காய் வச்சு தான் ஒரு ஜூஸ் போட போகிறேன். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நெல்லிக்காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நெல்லிக்காய் பொதுவாக இந்த ஒரு நெல்லிக்காய் வந்து நம்ம வந்து ஒரு ஆப்பிளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ரொம்பவும் நல்லது இது உடம்புக்கு. இன்றைக்கி நான் நெல்லிக்காய் ஜூஸ் தான் போட போகிறேன். நெல்லிக்காய் ஜூஸ்க்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தா, இந்த மாதிரி முழு நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு லெமன், உங்களோட தேவைக்கு எப்படியோ அது பிறகு யூஸ் பண்ணிக்கோங்க. சுகர், உங்களுக்கு சர்க்கரை இருந்தால் சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணலாம், வெல்லம் யூஸ் பண்ணலாம், தேன் யூஸ் பண்ணலாம். உப்பு நான் கொஞ்சமாக தான் எடுத்துருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. இதுதான் நம்மளோட தேவையான பொருட்கள். இப்போ நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். நெல்லிக்காய் ரொம்பவும் நல்லது உடம்புக்கு. நம்ம முடி கொட்டாமல் இருக்கும், இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஹார்ட் அடைப்பு நல்லபடி இருக்கும், நம்ம ஹார்ட்டுக்கு வந்து எந்த பிரச்சனையும் எதுவும் வராமல் பாதுகாக்கும். இந்த நெல்லிக்காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம உடல் சருமத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்லது. நிறைய மெடிசன்ஸ் வேல்யூ இருக்குது. நீங்கள் இதை வாங்கி செய்யுங்க, உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெல்லிக்காயில் நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி நெல்லிக்காய் ஜூஸ் பண்ணுறேன். நீங்கள் நெல்லிக்காயிலே சுகர் இல்லைனா வெல்லம் போட்டு ஊற வச்சு சாப்பிட்லாம் நெல்லிக்காவை. இந்த முழு நெல்லிக்காய் வந்து உப்பு, துவர்ப்பு, கசப்பு, உவர்ப்பு எல்லாமே இதில் கலந்துருக்கு. இனிப்பு சுவையும் இருக்கும். இதை சாப்பிட சாப்பிட கசப்பாகவும் இருக்கும், துவர்ப்பாகவும் இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும். இது சாப்பிட்டு தண்ணி கொடுக்கும்போது தண்ணி ரொம்ப இனிப்பாக இருக்கும். இப்போ நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி போடலான்னு பார்த்துடலாம். இது சம்மர் சீசன்றதால நம்ம வெரைட்டி வெரைட்டியாக ஜூஸ் போடலாம். இந்த மாதிரி ஒரு ஒன் டே வந்து இந்த நெல்லிக்காய் ஜூஸாக போடலாம். இது வந்து வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட இந்த நெல்லிக்காய் ஜூஸு. நான் 3 நெல்லிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், சின்னதாக இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கொட்டையை தனியாக எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த நெல்லிக்காய் கொட்டையை தனியாக எடுத்துட்டேன். ஸோ இதை தான் நம்ம போட்டு அரைக்க போகிறோம். அதே போல் லெமனை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஜூஸ்க்காக வேண்டி. இப்போ நம்ம இது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். நான் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இந்த மிக்சி ஜாரில் இந்த நெல்லிக்காவை போட்டுக்கலாம், சுகரும் இதில் போட்டுக்கலாம். குறை குறைன்னு அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வாட்டர் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சிருக்கேன். இந்த ஜூஸை நம்ம ஹாட் வாட்டர்லேயும் போடலாம், கோல்டு வாட்டர்லேயும் போடலாம், நார்மல் வாட்டர்லேயும் போடலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. இப்போ நான் இந்த பிழிஞ்சு வச்சிருக்க லெமன் ஜூஸ் ஊற்றிக்கிறேன். ஒரு லெமனை பிழிஞ்சு வச்சிருந்தேன், அந்த ஜூஸை ஊற்றிட்டேன். கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கிறேன். சால்ட்டு நம்மளோட தேவைக்கு போட்டுக்கோங்க. நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப நல்லது. நீங்கள் வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம திரும்ப அரைச்சிக்கலாம். 2 டம்ளர் வாட்டர் ஊற்றிக்கலாம். நம்ம ஒருத்தருக்கு ஒரு நெல்லிக்காய் போட்டால் போதும். நான் 3 நெல்லிக்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் பெரிய பெரிய இந்த சைஸ் டம்ளரில் தான் நான் 2 டம்ளர் ஊற்றுறேன் பாருங்கள். ஸோ தண்ணி திரும்ப ஊற்றுறேன் நான் அகேன். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய நெல்லிக்காய் ஜூஸ் அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் எனக்கு சுகர் வேண்டாம், உப்பு மட்டும் போதும்னா உப்பு மட்டும் யூஸ் பண்ணலாம். ரொம்பவும் நல்லாயிருக்கும். வெறும் வயிற்றுல குடிங்க. இது ரொம்ப ரொம்ப எனர்ஜி ட்ரிங்க்கு. நமக்கு நம்மளோட உடம்பை குறைக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க் இது. 45 டேஸ் நீங்கள் குடிச்சு பாருங்கள், உங்கள் உடம்பு நல்லா குறையும், உங்களுக்கு ஹெல்த் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த ஜூஸ் இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு ஃபில்டர் பண்ணிவிட்டு. இதில் நான் லெமன் எல்லாமே பிழிஞ்சு விட்டதுனால இந்த ஜூஸை நான் இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், சக்கை மட்டும் தனியாக வரும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த் ட்ரிங்க் இது நமக்கு. இன்னும் கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதனோட சக்கை மட்டும் தான் தனியாக இருக்குது. இதை நீங்கள் தூக்கி போட்டாலும் போடலாம், இல்லைன்னா செடிங்களுக்கு கொட்டலாம். நம்ம செடிங்க வச்சுருக்கோம், ரோஸ் அந்த மாதிரி எந்த செடியாக இருந்தாலும் அதில் யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு அகைன் இது வேஸ்ட் ஆகுதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா இதில் இருக்க சத்தெல்லாம் ஃபுல்லாகவே வந்துடுச்சு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். பாருங்கள், ரொம்ப டேஸ்டான எனர்ஜியான நம்மளுடைய நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டான நல்ல ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி.
மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for watching.